Bigg Boss show எப்போ வரும் எப்போ வரும் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தவங்களுக்கு இன்ப அதிர்ச்சியா அக்டோபர் 4ஆம் தேதி வரும்னு அபிஷியலா ஒரு ப்ரமோவை ரிலீஸ் பண்ணாங்க. ஓகே, bigg boss எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா இதுல கண்டஸ்டன்ஸ் யாருப்பா அப்படின்னு பெரிய கேள்வியே இருக்கு. கடந்த சில மாசங்களா இவங்க கண்டஸ்டன்ஸா இருப்பாங்க, அவங்க இருப்பாங்கன்னு பல நியூஸ் வைரல் ஆயிட்டு வருது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ரம்யா பாண்டியன், Shivani Narayanan, Velmurugan, Ajith Gabriella, Jithan Ramesh, Anumohan, Rio George, Sanam Shetty, Shalu Shamu இவங்கெல்லாம் கலந்துக்க போறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. இவங்களையெல்லாம் சென்னையில இருக்க ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல குவாரண்டைன் பண்ணி வச்சிருக்காங்களாம். இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், இந்த நியூஸும் உண்மைதானா அப்படின்னு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா விஜய் டிவில வர கலக்க போவது யாரு ஷோல ரம்யா பாண்டியன் வருவாங்க இல்லையா? இந்த வார ஷோல அவங்க வரலையாம். அவங்களுக்கு பதிலா ரோபோ சங்கர் வராராம். அதே மாதிரி சிவானி இன்ஸ்டாகிராம்ல லாஸ்டா போட்டோவை ஹோட்டல்ல இருக்க மாதிரி ஷேர் பண்ணிருக்காங்க. எது எப்படியோ யார் வராங்கன்னு தெரியல. இதுக்கெல்லாம் முடிவு அக்டோபர் 4ஆம் தேதி தான் தெரியும் யார் கண்டஸ்டன்ஸ்லாம் வர போறாங்க அப்படிங்கறத. சோ அது வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கலாம்.